எப்படி வரானா, வரும்போதே கத்திண்டே வரானா. அப்படி பாஞ்சாலி வந்து நிராயுத பாணியா தன்னை கூட இருக்கிற கணவன்மார் ஒருத்தர்ல 5 பேர், தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், ஒருத்தருக்கு 5 பேர் இருந்தா இந்த துச்சாதனை எதிர்த்து கேள்வி கேட்டு அவருடைய மானத்தை காப்பாத்தல. அதுக்கு மேல பெரியவர்களா இருக்கக்கூடிய அவையில ரிஷிகள் இருக்கா, ஆச்சாரிய நிலையில குருஸ்தானத்துல எத்தனை பேர் இருக்கார்? விதுரர் இருக்கார், பீஷ்மர் இருக்கார், துரோணர் இருக்கார், கிருபாச்சாரியா இருக்கார், அஸ்வத்தாமன் இருக்கா, இப்படி எத்தனையோ பேர் இருக்கா. தவிர நாட்டு மக்கள் குழுமி இருக்கா, கௌரவர்கள் 100 பேர் இருக்கா. இவ்வளவு பேர் இருக்கிற சபையில யாருமே அவள் அழுத கண்ணீருக்கு துடைக்க நான் இருக்கேன்னு இறங்கி வரல. சரி, தன் கையே தனக்கு உதவின்னு மாறாப்ப கெட்டியா பிடிச்சிருந்தாள். அந்த கையா துணையா இருந்ததான்னா அந்த பலியானுடைய கை பிடிச்சு இழுக்கும் போது இந்த கையும் சேர்த்து புடவையோட போறதே தவிர தன்னையே தன்னால காத்துக்க முடியல. கடைசியில என்ன பண்ணா, இனிமே இறைவன் அன்றி நம்ம யாரு காப்பாற்ற முடியாதுன்னு இந்த கௌரவ சபையில கௌரவத்தை விட்டு தலைமையில கையை கூப்பி ஆதி மூலமே கேசவா நாராயணன் கூப்பிட்டாள். கூப்பிட்ட உடனே முதல்ல புடவை அனுப்பினான். அவன் புடவை அனுப்பி மானத்தை காப்பாத்திட்டு பின்னாடிதான் கருட வாகனத்துல சுவாமி வந்தார். இது மகாபாரதம் பேசுறது. அப்போ அழுத குரல் துடைக்க சுவாமி பின்னாடி வருவார். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. சில பேர் நல்லது நடக்க போறது, சனிப்பெயர்ச்சி ஆயிடுத்து அப்படின்னு உடனே உடனே இவன் எடுத்து பாக்குறான், எனக்கு எத்தனை பர்சன்டேஜ் போட்டிருக்கு, 80%, 50%, இது வந்து அட்டம சனியா, கண்ட சனியா, பாத சனியா, நீச்ச சனியா, உச்ச சனியா, எல்லாம் பாக்குறான். இதை பார்த்துட்டு கடைசியில சனி என்னவா இருந்தா என்னன்றான். பட்டதெல்லாம் பட்ட பிறகு எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்றான். அது மாதிரி பார்க்கும்போது வரப்பா பார்ப்பான் சில பேர். அப்படி இவன் என்ன பண்ணா, அழுத உடனே இறைவனை கூப்பின உடனே சுவாமி முதல்ல யானை பின்னால வரும், மணி ஓசை முன்னால வரும். ஒருத்தருக்கு ஏழரை சனி விலகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப மிதுன ராசிக்கு ஏழரை சனி விலகுது. அவர் 10வது இடத்துல பாக்கியஸ்தானத்துக்கு போறார். 9ல இருந்து அட்டமஸ்தானத்துல இருந்து 9 பாக்கியஸ்தானிக்கு போறார். அப்படின்னா அப்பவே பாத்தீங்கன்னா ஏதோ ப்ரமோஷன் வராம இருக்கும், 4 பேர் கொண்டாடுவான், ஏதோ ஒரு கௌரவம் வராம இருக்கும், அப்படியே தூக்கி தலைமையில வச்சு கொண்டாடுவான், கேட்ட கடன் கிடைக்கும், லோன் கிடைக்கும், கார் கிடைக்கும், பங்களா கிடைக்கும், எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அவன் நினைப்பான், ஓஹோ சனி விலகிட்டாரு அப்படின்னு. திருப்பி வரண்டான வக்கரத்துல வந்தா திருப்பி எல்லாத்தையும் பிடிக்கும் போடுவான். இதுதான் நடக்க போறது. ஆனா அது மாதிரி, ஆனா அந்த அறிகுறி தெரியும். இந்த கிரகங்கள் எல்லாம் சேர்க்க மாறும்போது சுபம் பண்ணும்போது நல்ல இதெல்லாம் தெரியும் அறிகுறி. யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. அப்படி என்ன பண்ணா ஒருத்தர் கத்திண்டே வர்றார். கூலிகால் வருவதுண்டோ என்று கொங்கை முற்றே தாளபோல் கண்ணீர் சோர்வால் குறித்து முன்பருத்தும் பிட்டை வேலநீர் ஞாலங்கான இசைந்தவள் இடும்பை தீர்ப்பான் பாலினேர் மொழியான் பாதம் மறைந்து அருள் வடிவம் கொள்வான். இறைவன் தன் ரூபத்தை தானே மறைத்துண்டான். எப்படி சொக்கநாத பெருமான் தன்னுடைய பூதங்களை எல்லாம் மறைச்சிண்டு அவன் அழகா ஒரு தேவ புருஷன் மாதிரி மதுரை மதியில மீனாட்சி கல்யாணம் பண்ண வந்தானோ, அதே மாதிரியே இங்க தன்னுடைய கங்கை அதை மறைத்திருக்கிற கூடிய சடை எல்லாத்தையும் மறைச்சிண்டு, புலித்தோலெல்லாம் மறைச்சிண்டு, ஒரு அழுக்கு ஆடையை கட்டின்னு ஒரு சும்மாடை தலைமையில வச்சுட்டு மேல ஒரு பொதி சுமக்கிற ஒரு கூடையை எடுத்துட்டு கூலிக்கு ஆள் வந்திருக்கே, யாராவது கூலி கொடுத்து என்ன வேலைக்கு வச்சுக்கிறாளா வச்சுக்கிறாளான்னு வரான் சுவாமி அந்த வீதியில. இவன் பாக்குறான், ஒருத்தன் கூட சட்டை பண்ணாத இடத்துல நமக்குன்னே ஒரு தேடி ஒரு அசடு வருது. இன்னைக்கு நான் ஒரு ஆளை தேடின்னு இருக்கேன், அவன் நேர வந்து சிக்கிறான் நம்மகிட்ட. உடனே வாடா குழந்தை, நல்ல சுவையான பிட்டு பண்ணிருக்கேன், அந்த பிட்டை முதல்ல வயிறாறு சாப்பிட்டுட்டு எனக்காக நீ கூலிக்கு வேலை செய்வியான்னா. உடனே அவன் சொன்னா, கூலி கொடுக்காமையே கூலி கொடுக்கிறவன் நான் இல்லையா, எல்லாருக்கும் கூலி கொடுக்கிறவன் பகவான், நீ அவனுக்கே கூலி கொடுக்குறேன்னு தைரியமா வந்து சொல்றான்னா அவன் எவ்வளவு பக்தியில ஸ்ரத்தையா இருந்தா அது சொல்ல முடியும். அப்போ கூலி கொடுக்குறியா, சும்மாவே நான் ஒத்தாசை செய்வேன், கஷ்டப்படுறவாளுக்கு, வயசானவாளை பார்த்தா உதவி செய்வேன், நான் வந்து கஷ்டப்படுறவாளுக்கு உதவி செய்யறது என்னுடைய குணம், கருணை குணம். ஏன்னா அழகா சொல்றார் பெரியவர்கள்லாம் பாடும் பொழுது திருவாசகத்தெல்லாம் மணிவாசக பெருமான்லாம் சொல்லும்பொழுது குற்றமே குற்றமே செய்வது என் குணமாகும், அக்குற்றமெல்லாம் குணமென கொள்வது மின்னல் குணமாகும் என்பதால் குற்றமே பல பல செய்தேன்றார். சுந்தரமூர்த்தி சுவாமிலாம் பாடும்போது சொல்றார், என்னுடைய குணம் குற்றம் பண்றது, உன்னுடைய குணம் அதை பொறுத்துக்கிறது, அதனாலே நிறைய குற்றம் பண்ணேன், பொறுக்கிறதுக்கு சிவன் இருக்கா, கவலை இல்லை, தப்பு பண்ணிட்டு பண்ணிட்டு போய் பிராயசித்தம் போய் விளக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு இது நான் சொல்ல அருளாளரே பாடியிருக்காங்க. இறைவனுடைய தயால குணத்தை பாடுறாங்க. அப்படி இறைவன் வந்து சும்மாவே நான் ஒத்தாசை பண்ணுவேன், நீ பிட்டு வேற தரேன்று நான் ஒத்தாசை பண்ண மாட்டேனா அப்படின்னு குடு, அதை சாப்பிட்டுட்டு நன்னா போய் ஒத்தாசை பண்றேன்னு சுவாமி நன்னா அந்த கூடையை கீழே போட்டுட்டு மேல வச்சிருக்க சும்மாட்டை எடுத்து பிரிச்சு உதறி கீழே போட்டு நன்னா விசிராந்தியா உட்காந்து கையை நீட்டினான். கையை தண்ணி கொடுன்னு அலம்பிட்டு அந்த பிட்டை கொடு சாப்பிட்றேன்னா. இந்த வந்தி பிட்டை எடுத்து அப்படியே பொல பொல பொலன்னு உதுத்து அப்பதான் வேக வச்சு எடுத்திருக்கா, மல்லிப்பூ மாதிரி இருக்கு. அதை எடுத்து கையில போடுறாள். போட்ட உடனே கையெல்லாம் உதறான் சுவாமி, ஐயோ என்ன சூடு என்ன சூடு, இது எவ்வளவு பெரிய டிராமா. அவன் தீவண்ணன், உடம்பெல்லாம் தீயாடும் மேனியன்கான் என்கிறது தேவாரம். நெருப்பான மலை அண்ணாமலை, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அவன் தீயாடிய மேனியன் அகல் அண்ணாமலையான். அவன் நெருப்பே உடம்பு தழல் மேனியன். அவன் இந்த பிட்டு வந்து சுடுறான் சுவாமிக்கு, ஐயோ ஐயோன்றான். அப்படி எவ்வளவு டிராமா பாருங்க. அவன் ஏன்னா அப்ப சந்தோஷம் பண்ணுவான். சில குழந்தைகள் தப்புந்தோரமா சொன்னா கூட அப்பாவை சொல்லி இது ரைம்ஸ் கத்துட்டு வரும். பாபா பிளாக் ஷிப்னு முதல் நாள் சொல்லுடா குழந்தைனா, நான் டீச்சர் நீ ஸ்டூடெண்ட், கையை கட்டு, வாயை பொத்து, கீழே உட்காரு, மேல தூக்கி விடு, அப்பதான் நான் சொல்லுவேனா, வா வா பிளாக் ஷிப் நல்லா சொல்றியே நல்லா சொல்றியேன்னு அந்த குழந்தை இவனுக்கு தெரியாத சொல்றது அது. ஆனா குரல் இனிது யான் இனிது என்பர்தம் மக்கள் மழலை சொல் கேளாது. என் குழந்தை பேசுது, என் பேரன் பேசுறான்.
என் கொள்ளு பேரன் பேசுறான், அதுதானே நமக்கு அழகு. அப்ப அது ரெண்டு அடி வேற வைக்கிறது, நான் தான் டீச்சர் மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு பெரம்பை எடுத்து சொல்லுன்னு ஒண்ணு போடுறது. அதையும் வாங்க, ஐயோ அடுத்த லைன் சொல்லுங்க மிஸ் அப்படின்றான் இவன். இவனுக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு நாம நினைப்போம். ஆனா அது பிள்ளை விளையாட்டு. அது மாதிரி இறைவன் என்ன பண்றா, பிள்ளை விளையாட்டு. இவளை அம்மாவா நினைச்சிருந்து தான் குழந்தையா மாறிந்து அவ கையில கொடுத்த பிட்டை வாங்கிந்து அழுக்கடைந்த பழந்துணி ஒன்று அரை கசித்து, அழுக்கு துணி புலியாடை போட்டுக்கிறவன் பொன்னார் மேனியனே புலி தோலை அரை கசித்து, புலித்தோலை போத்தின்றவன் அழுக்கு துணி கட்டின்னு வந்திருக்கான். கட்டிண்டு வந்து குழுக்கடைந்த விண்டை நகர் சுமையடை மேற்கூடை கவிழ்த்து தெழுக்கடைந்து திசை கடந்து இனகடந்த திருத்தோல் மேல் மழுக்கடந்து விளங்கியவாய் மண்டொடு தின் படையேந்தி அப்படியே அந்த இதை எடுத்து சாட்டான். சாப்பிட்டுட்டு போனா, அம்மா கவலையப்படாதே, நீ அடுத்த ஒலையில இன்னொரு பிட்டை சொம்புல போட்டு ரெடியாவை, நான் போய் அதுக்குள்ள போய் கட கட கடன்னு வேலையை முடிச்சுட்டு ஓடி வந்து களைப்பா இருப்பேன், இன்னொரு பிட்டை நான் சாப்பிடணும் அப்படின்னு ஒரு பிட்டை போட்டுட்டு பிட்டுக்கு இங்கேயும் சுவாமி ஓடுறான், நான் போய் அடைச்சிட்டு வரேன்னு. ஆனா என்ன பண்ணான் தெரியுமா, நேர போய் ஏற்கனவே ஒருத்தன் சுமந்து வந்தா பாரு, தள்ளு தள்ளு தள்ளுனா, தள்ளு தள்ளுன்னு உடனே இவன் தள்ளினதுல சுமந்தவன் கீழே கொட்டினான். கொட்டின உடனே இது என் கணக்குன்னா, சில பேரை வைக்கும்போது சாமி கணக்குன்னு ஒண்ணு முதல்ல வைப்பான். தாயக்கட்டை ஆடும்போது சாமி ஆட்டம்னு முதல்ல ஒண்ணு ஆடுவான். இவன் என்ன பண்ணா, சுவாமி இந்த மாதிரி தள்ளு தள்ளு, நான் வந்திக்கா வந்திருக்கேன், நான் முந்தி வந்திருக்கேன், வேலை செய்யணும், என்ன விடு என்ன விடுன்ட்டு இவன் சுமந்திருக்கிறவனை பிடிச்சி தள்ளினான். சுவாமி தள்ளின்னு ஓடும்போது கீழே கொட்டினா பாருங்க, இது என் கணக்குல வச்சுக்கோன்ட்டு நான் சாப்பிட்டு வரேன்னு திரும்ப போயிட்டான். இன்னும் வெட்டி முடிச்சா மாதிரி இவன் ஒன்றும் பண்ணல, கூடையை தூக்கல, குத்தாலி போடல, சும்மா தலைமையில சுமக்கல, கொண்டு போய் கொட்டல. அடுத்தவனை ஒரு இடி இடிச்சார், கீழே கொட்டினார். இது என் கணக்குல வச்சுக்கோ, நான் போய் சாப்பிட்டு வரேன்னு திரும்ப வந்துட்டான். எப்படியெல்லாம் ஓபி அடிக்கிறதுன்னு அன்னைக்கே சுவாமியே சொல்லி கொடுத்தார் நமக்கு. வேலை செய்யாத கூலி கொடுத்தா போதும், நான் வந்து ஆக்டிங் பண்ணிட்டு வாங்கிட்டு போறதுக்கு ரெடியா இருக்கேன் அப்படின்னு எப்படின்னா நாம மனிதர்கள்லாம் பண்ணுவோமோ, ஒரு மனிதனை போல வந்து திருவிளையாடல் பண்ணி காட்டிருக்காரு. ஆறுமறை சிரமுடியா நடிகமலம் நிலம் சூட கூலி கொடுத்தனை வேலை கொள்வோ உண்டென்றான் ஓலமறை திருமொழி போல் உரைபரப்பி கலூர் கண்ணீர் வேலையிடை படிந்தையர் வான் வீதி இழைத்து அலைகின்றான்னு பிட்டிடவேன் உனக்கின்றால் அதற்கு சென்று பெரும்பசியாம் தட்டிட நான் மிக மெலிந்தேன் சுவைவெட்டில் உதித்ததெல்லாம் இட்டிடுவாய் அது முந்த தின்று நான் இளைப்பாரி கட்டிடுவேன் உன்னுடைய கரை என்றான். கரையில்லார் கரை காண முடியாத இறைவனும் நீ கொடுக்கிற பிட்டச்சாட்டு உன் பங்கு வைகை கரையை நான் அடைச்சிட்டு வரேன்னு புறப்பட்டானாம். தந்தையோடு தாயின்றி தனிக்கூலி ஆளாக வந்த எனக்கு ஒரு தாயாய் அருள் சுரந்து மாறாத இந்த வினை முடிந்தனையே இனிவேளை தலை சென்றும் சிந்தை களிப்பெழச் செய்வேன் என்று இசைந்தெழுந்தார். நீ கவலையப்படாத அம்மா, நீ வந்து வயிறா சோறு போட்டிருக்க, உப்பிட்டோ உள்ள ஒரு பழமொழி இருக்கு, சோறு போட்டிருக்கேன், நான் போய் உன் வேலையை அழகா முடிச்சுட்டு வரேன்னு போனா. அவன் முடிக்கவா போனா, மத்தவா கணக்க முடிக்கிறதுக்காக சுவாமி வந்திருக்கான். நேர போனா, வெட்டுவார் மண்ணை மூடி மேல் வைப்பார் பாரமென, கொட்டுவார் குறைந்தெழுந்து கொடுபோய் சுமடு விழ, தட்டுவார் சுமையிறக்கி எடுத்தனை தலைவாடிய, கட்டுவார் உடன் சுமந்து கொடுபோவார் கரை சொரிவார். சுவாமி எப்படி கரை அடைக்கிறான்னு இந்த ஒரு பாட்டுல சொல்றார். அழகான பாட்டு, இதை கேட்டாலே நமக்கு புண்ணியம். அவர் எப்படி கரை எடுக்கிறாராம், வெட்டுவார். முதல்ல போய் நானும் போய் மந்திக்காக நான் வந்திருக்கேன், எப்படி வேலையை சிட்டுன்னு முடிக்கிறேன் பாருன்னு போய் வெட்டினாராம். ஐயோ இவ்வளவு ஓங்கி அடிச்சேன்னா என் கை என்னாரு அப்படின்னு லேசா தலையை கொடுத்தாராம். தலை கொடுத்தா மண் எங்கேயாவது வருமா? வெட்டுவார் மண்ணை மூடி மேல் வைப்பார். ஐயோ இவ்வளவுலாம் அள்ளக்கூடாது, என் பாரம் தாங்க. கங்கையே தாங்கினவன், மங்கை ரெண்டு பேரும் தாங்கினோம். ஒருத்தன் இடையில தாங்கியிருக்கான், ஒருத்தனை சிரத்துல சடையில தாங்கியிருக்கான். உரைகின்ற நின் கோவில் நின் கேழு ஒரு பக்கமோன் அபிராமி அந்தாதியில அபிராமிட்ட சொல்றார். அம்மா உன் கோவிலே இறைவனுடைய இடப்பக்கம்னார் அபிராமிக்கு. ஒரு மங்கை இடத்தை தாங்கி ஒரு மங்கையை சிரத்தை தாங்கினவன் ஒரு படி மண்ணை தூக்கினா ஐயோ எந்த தலை தாங்காதுடா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்த மண்ணை திரும்பி கீழே கொட்டுறாராம். இதெல்லாம் நான் சொல்ல பரஞ்சோதியார் பாடுற அழகா. வெட்டுவார் மண்ணை மூடி மேல் வைப்பார், திரும்ப பாரம் என கொட்டுவார். ஐயோ இது ரொம்ப பாரம், இது ஆகாதுன்னு 3 கை மண்ணை போட்டு 2 கை மண்ணை தூக்கி திருப்பி கீழே கொட்டிட்டாராம். ஒரு கை மண்ணை எடுத்து வச்சான். குறைந்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து அடைக்கலாம் போதும், நீ முழுக்க வேலை செஞ்சாகணும், சீக்கிரம் முடிச்சாலாம் இன்சென்டிவ் எல்லாம் கிடைக்காது, அதனால நிதானமா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாதி கொட்டிட்டு கொட்டிட்டு மீதி எடுத்தான். எடுத்துட்டு கொடு போவார். கொஞ்சம் தூரம் நடக்கலாம் போனானா. ஐயோ கால் கொஞ்சம் அப்படியே பாவராமா இருக்கே, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துன்னு போனா என்ன? இந்த ஆமை முயல் கதை சொல்லுவான். அது என்ன பேர்னா அதுக்கு பேரு முயலாமைன்னு பேர். நாம எந்த ஒரு காரியத்திலும் வெற்றி பெறணும்னா தோல்வி கிடைக்கிறதுக்கு என்ன காரணம்? அதை முயலாமை தான், முயற்சியின்மை தான். அதைத்தான் முயலாமைன்னு தத்துவத்தால சொன்னாங்க. இவர் நல்ல தீயா சுழலக்கூடிய நள்ளிரவில் நட்டம் பயின்றாடும் நாதன், நிக்காம ஆடிட்டு இருக்கிறவன், எப்பவும் தூங்கிட்டு இருக்கிறவன் நாராயணன். அவரை எழுப்புறதுக்கே 10 பேர் கூட்டின்னு வரணும். தோற்றும் தான் கும்பகர்ணன் தோற்றும் உனக்கு கடும் துயில்தான் தந்தானோ ஆற்றலுடைய அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலரம்பாவைன்னு ஆண்டாள் திருப்பாய் மார்கழியில பாடுறாள். கும்பகர்ணனையே தோக்கடிச்சுட்டு தூங்கிட்டு இருக்கே நாராயணா எழுந்துரு அப்படின்னு தோழிமாரெல்லாம் எழுப்பி நாராயணனை எழுப்புறதுக்கு போறாள். அவன் தூங்கிட்டு இருக்கா, நீ தூங்கிட்டு இருக்கே கும்பகர்ண மாதிரி எழுந்துரு அப்படின்னு. அப்படி தூங்கிட்டே இருக்கிறவன் நாராயணன். ஆனா எப்போ ஆடிண்டே இருக்கிறவன் பரமேஸ்வரன். அவர் என்ன பண்ணாரா, ஐயோ ரொம்ப களைப்பா இருக்கு, ரொம்ப மண்ணு சுமந்துட்டு ரொம்ப நடந்துட்டு ஒரு 2 அடி கூட வைக்கல, உடனே கீழே வச்சுட்டு ஐயோப்பா வேர்த்து கொட்டுறதுன்னு அப்படியே அந்த சும்மாட கீழே வச்சுட்டு தலையில கட்டின துணியை எடுத்துட்டு கொஞ்ச நேரம் இளைப்பாரிட்டு அப்புறம் போய் மண்ணு சுமக்கலாம் அப்படின்னு படுத்தே விட்டார். படுத்தே விட்டான் ஐயான்னு சொல்லுவா பாருங்க, அந்த மாதிரி படுத்துட்டார். தட்டுவார் சுமையிறங்கி எடுத்தனை தலைபடிய கட்டுவார் உடன் சுமந்து கொடு போவார் கரை செல்வார். உடனே யார் அங்கே அப்படின்னு ஒரு சத்தம், பெரிய மீசை முறுக்கிண்டு அரிமர்த்தன பாண்டியன் மன்னனுடைய மந்திரி வந்து கொடுவேல கையில வச்சுட்டு யாரா அங்க நிழல்ல படுத்துட்டு இருக்கிறதுன்னா, ஐயோ வந்தேன் சாமின்னு கூடையை தூக்கிட்டு அவன் கூடை இப்படி வச்சுக்கணும்னு தெரியல, கவுத்து வச்சுன்னு ஓடுறான். ஒருத்தர் கேட்கிறார், சுவாமி கூடை இப்படி வச்சாதானே மண்ணை தூக்கின்னு போனான்னு அவன் பாப்பான், நீ தலையை கவுத்துன்னு போறியனா? இல்ல என் மூஞ்சி தெரியப்படாது. என்ன டெக்னிக்கு பாருங்க, என் மூஞ்சி தெரிஞ்சானா கண்டுபிடிச்சிருவான், அதனால தலையை கவுத்துன்னு போ. கடன் வாங்கினோட முண்டாசை போட்டு மூடின்னு போறானோ. இந்த விளையாட்டெல்லாம் சுவாமி பண்ற, இதெல்லாம் நான் ஏதோ ஜோக் அடிக்கிறேன் நினைக்காதீங்க, இதெல்லாம் பாடல்ல இருக்கு. இப்படி பண்ணி சுவாமி இப்படி எல்லாம் அரிமர்த்தன பாண்டியனை பண்ணார். உடனே பார்த்தார், மன்னங்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டார், சுவாமி இது நடக்கவே நடக்காது, ஒருத்தன் எல்லாரும் செய்யற வேலையும் எடுத்துட்டு இருக்கான், அவன் ஒருத்தனால மற்ற வேலையெல்லாம் கிடையாது. சில பேர் வந்து ஒரு கம்பெனி இருந்தா 10 பேர் பாக்குற 9 பேர் சின்சியரா வேலை பார்த்துட்டு இருப்பான். அந்த 9 பேர் வேலையை கெடுக்கிறதுக்குன்னே ஒரு ஜோக்கர் ஒருத்தன் இருப்பான் என்ன மாதிரி. இவன் அவன் பண்ணி வைக்கிறதெல்லாம் இவன் போய் கலைச்சு விட்டு வருவான். அவன் கம்ப்யூட்டர்ல கஷ்டப்பட்டு பண்ணிருப்பான், இவன் போய் சுவிட்சை பிடிங்கி விட்டு வந்துருவான். கேட்டா நான் ஃபேன் பிளக்குன்னு நினைச்சு இதை எடுத்தேனா, ஃபேனுக்கு எதுக்குடா பிளக் எடுக்கணும்னா, இல்ல நான் நினைச்சேன் எப்பயாவது ஒண்ணு பண்றது, அவன் சேவ் பண்ணா மொத்தம் போயிடும், நீங்கெல்லாம் உட்காந்து ஃபீட் பண்ணேன்னு அவன் அழுதுன்னு இருப்பான். இப்படி கெடுக்கிறதுக்கு சில பேர் இவன் சொல்லிட்டா மண்ணா இது ஆகாது, இதை கெடுக்கிறதுக்குனே ஒருத்தன் வந்திருக்கான் இந்த கூட்டத்திலே. யாரெல்லாம் அதுதான் அவன் வந்தியோடைய கூலி ஆள், அவன் நேரப்பட கூட வரல, அவன் இந்த ஊரே கிடையாது. ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஏதவனை பாடும் பரிசு. அவனுக்கு எந்த ஊரு எது பேரு எது அவனை பாடினா கிடைக்கிற பரிசு அவனுக்கு அட்ரஸே கிடையாது, முகவரி இல்லாதவன் இல்லையா? அது மாதிரி இருக்கக்கூடிய ஒருத்தன் வந்திருக்கான், அவனுக்கு ஆதார் கார்டு கூட கையில கிடையாது. ஆனா கேட்டா கூலி ஆளா வந்திருக்கேன், வந்தியம்மாக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்றான். அதனால உன்னை சும்மா விடக்கூடாது ராஜா, நீங்க விசாரிங்கன்னா இதை போட்டு கொடுக்கறதுக்குன்னு ஒருத்தன் இருப்பான் எல்லா இடத்துலயும். அந்த மாதிரி போட்டு கொடுத்தான். உடனே கூப்பிடுறான் அந்த ஆளேனா கூட்டின்னு வந்தான். உடனே ஆடுவார் சாமம் என தித்திக்கும் அமுதவிசை பாடுவார் நகை செய்வார் தொழில் செய்வார் பராக்கடைய கோடுவார் மணல் குவிப்பார் குதிப்பார் தூழல் அடிபாய்ந்து ஓடுவாருடன் மீள்வார் உன்மத்தர் என இருப்பார். ராஜா உன்னை கூட்டின்னு வர சொன்னார் அப்படின்னு ரெண்டு சிப்பாய் வந்து, நீ வா, நீ யாரு நீ அப்படின்னா, நான் வந்திக்கு கூலி ஆளா வந்திருக்கே அப்படின்னா. தன் பேரை சொல்லலே, சொன்னான்னா பிரச்சனை ஆயிடும்னு, நான் வந்தியம்மான்ற மூதாட்டிக்கு கூலி ஆளா வந்திருக்கேன், அந்த அம்மாவுக்கு ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்னா. ரன்னர்னு வச்சிருப்பான் பாருங்க கிரிக்கெட்ல, ஓட முடியாது இவன் ஓடுவான் கிடுக்கிட்டுன்னு, அது மாதிரி அதுக்காக வந்திருக்கேனா. இல்ல உன்னை ராஜா கூட்டின்னு வர சொன்னார்னா. இவன் என்ன நினைச்சா, நாம தான் நல்லா வேலை செஞ்சிருக்கோம்னு விருதை இன்னைக்கு நமக்கு ராஜா கொடுக்க போறான் போல இருக்குன்னு அப்பவே கூடையை தூக்கி போட்டான், தலையில போட்டிருக்க சும்மா தூக்கி போட்டான். ஐஸ்வர்யமே தன்னை காத்துட்டு இருக்குன்னு. யாருக்கெல்லாம் செல்வத்தை படிகளக்கிறானோ பரமேஸ்வரன், அவன் ஒரு டிராமா போடுறான், ஹையஸ்ட் டிராமா இந்த இடத்துல. நீங்க பண்ணதெல்லாம் வேலை இல்லைடா, நான் பண்ணதுதான் வேலை, என் வேலையை பாராட்டி ராஜாவே தன் கையால விருது கொடுக்க எனக்கு பரிசு கொடுக்க கூட்டுறான். பண் சுமந்த பாடல் பரிசு பொறுத்த படைத்தருளும் விண் சுமந்த கீர்த்தி வியன் மண்டலத்து ஈசன் மண் சுமந்து கோலினால் முத்துண்டு புன் சுமந்த மேனி பாடுதும் கான் அம்மானாயின்னு அற்புதமா பாடுற மாதிரி இவன் பரிசு கொடுக்க போறா ராஜான்னு எல்லாத்தையும் போட்டுட்டு அழுக்கோட போலாமான்னு மேல இருக்கிற தும்பு தூசியெல்லாம் தட்டிண்டு மூஞ்செல்லாம் தொடச்சிண்டு மேக்கப் போட்டுண்டு அப்படியே அழகா சுவாமி வந்து குதிச்சுன்னு ஆடிண்டு பாடிண்டு போறாரு. ஏன்னா யாருக்கு கிடைக்கும் அந்த பரிசு அப்படின்னு இவன் பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும். இவன் சுந்தரர் பாடிய பாட்டுக்கு பரிசு கொடுக்கறதுக்காக தான் அடி வாங்க வந்திருக்கான். ஆனா இவன் சொல்லார் மன்னன் எனக்கு பரிசு கொடுக்க போறான்னு நேர போனான். போன உடனே வானத்தின் மண்ணிற் பெண்ணின் மைந்தரின் பொருளாசை தானற்று தமை நிற்று தத்துவம் உணர்ந்த யோகர் ஞானக்கண் கொண்டே கட்டி நாடரும் ஜோதி மன்னோர் ஊனக்கண் கொண்டும் காண உடன் விளையாடல் செய்வார். பித்தனோ இவன் என்பார் அல்லது பேய்க்காட்பட்ட மத்தனோ இவன் என்பார் வந்தி அழைப்பான் வந்த எத்தனோ இவன் என்பான் இந்திர ஜாலம் காட்டும் சித்தனோ இவன் என்பார் ஒன்றும் தெரியாதார் என்பார்னு உடனே பெரம்ப எடுத்தான். யாரா இவன்? இவன் பைத்தியமா, பித்தனா, இல்லைன்னா வந்தியோடைய ஆளா, இல்லைன்னா அவன் அட்ரஸ் இல்லாதவனா, உன்மத்தனா, வந்தியை அலக்கழிக்கிறதுக்காக வந்திருக்கானா, இல்ல இந்திரஜாலம் காட்டுற மோடி மத்தானா, இது யார் இவன் அப்படின்னு எல்லாத்தையும் கேட்டு பெரம்பிடுறா. யார் பண்ணா தப்பு தப்புதான். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே பேசிய நக்கீரர் வாழ்ந்த சங்கப்பலகை அலங்கரித்த ஆலவா என்கிற மதுரை எம்பதி. அங்க இறைவனே தப்பு பண்ணாலும் ஒரு புலவன் துணிந்து கேட்டார் நக்கீர பெருமான் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம். அந்த சங்கத்தமிழ் பலகையை அலங்கரித்த அரிமர்த்தன பாண்டியன் யாரா நம்ம இதுல இந்த மாதிரி ஒரு பொய் பேசிட்டு பித்தலாட்டம் பண்ணிட்டு ஒரு பெண்மணியினுடைய அந்த வேலையை இவன் கெடுத்திருக்கானே, அவனை சும்மா விட மாட்டேன்னு கையில பெரம்பெடுத்தார். வெள்ளி பெரம்பு வச்சிருப்பார் மன்னன். அந்த பெரம்பெடுத்து முதுகுல ஓங்கி ஒரு அடி போட்டாராம். பாண்டியன் முதுகில் பட்டது, மன்னியர் உடம்பினில் பட்டது, தாண்டகை அமைச்சர் மேனி மேற்பட்டது, அரசிலம் குமரர் மேல் பட்டது, தீண்டிய கடற்கால் வீரர் மேல் பட்டது, தீ வழி மேல் பட்டது, பருமம் பூண்டவன் கரிபட்டது, எவ்வுயிர்க்கும் போதன் மேல் பட்ட தழும்பு. ராஜா வந்து வெள்ளி பெரம்பெடுத்து அவன் முதுகுல ஓங்கி ஒரு அடி அடிச்சான். அடிச்ச உடனே சுரீர்னு ராஜா முதுகுலே ஒரு வார் பிடிச்சு விட்டா மாதிரி ரத்தக்கரை தழும்பு. உடனே ராஜா சுரீர்னு கையை பிடிச்சிருந்தான். பிடிச்சிட்டு பாண்டியன் மேல் பட்டது, நீ அடுத்தவன் அடிச்சா உனக்கு பின்னாடி ஒருத்த எலியாரை வலியார் வாட்டினார், வலியாரை தெய்வம் வாட்டும்னு நீ அவனை நீ தண்டிச்சா உன்னை தண்டிக்க பின்னாடி ஒருத்தன் காத்துட்டு இருக்கா அப்படின்னு அப்பவே, அதுவும் கலியில கை மேலன்னு சொல்லுவான். தெய்வம் நின்று கொள்ளும் அந்த காலத்துல. நான் கலியில கை மேல அப்பப்பவே நடக்கும். நீ இப்போ ஒருத்தன் குடியை கெடுத்தா உடனே உன் குடி கெடும். அது மாதிரி பாண்டியன் மேல் பட்டது. எந்த பாண்டியன் அடிச்சானோ அவன் முதுகுல பட்டுதான். அவன் மேல மட்டுமா பட்டுது, அதுக்கு உடந்தையா இருந்த மந்திரி மேல பட்டுது. அங்க கூட இருந்து பொய் பேசினவன், தலையாட்டினவன், இந்த பொய்க்கு துணை போனவன் எல்லார் மேலையும் பட்டுது. இப்படி அங்க யாரெல்லாம் இருக்கானோ எல்லாருடைய உடம்புலையும் பட்டுதா, ஒரு கை குழந்தை உள்பட பட்டுதா. அப்பதான் ராஜா சொன்னானா, இது என்ன ஆச்சரியமா இருக்கு, நான் அடித்தது ஒருவனே, ஆனா இங்க விழுந்தது அடி எல்லாருக்கும் உயிருக்கெல்லாம் விழுந்திருக்குன்னா அப்ப இவன் சாதாரணப்பட்டவில்லை, யாருன்னு சொல்லுன்னா. அப்பதான் சுவாமி வந்து ரிஷபாரூடரா கண்ணுதல் நந்தி கனத்தவர் விசும்பிற் கதிர்விடு திட்டிய விமானம் மண்ணிட ஈட்சி அன்னைவா என்று வல்லை தமரர் பூமழை பொழியும் பன்னிரை கீத ஓதையும் வேத பணுவலும் துந்துவி ஐந்தும் விண்ணிடை நிமர சிவனருள் அடைந்து ஓர் மேவிய சிவபுரத்து உய்ந்தான். உடனே அந்த கங்கையை சூடிய புலித்தோல் அணிந்த ரிஷபாரூடனாக காளை வாகனனாக உமையோடு இவன் வந்து காட்சி கொடுத்து சூலம் ஏந்தி வந்தி எங்கவான்னு சொல்லி சும்மா கூப்பிட அன்னையேன்னு கூப்பிட்டானாம். அம்மாவான்னு கூப்பிட்டு, நான் உன்னுடைய பக்தி அந்த உலகத்தை காட்டுறதுக்காக உனக்கா கூலியாளா வந்து பிரம்படி பட்டேன் அப்படின்னு உடனே பாண்டியன் தழுதழுத்து, ஐயா உன்னையா நான் அடிச்சுட்டே, இதுக்கு பரிகாரம் கிடையாதேன்னு கீழே விழுந்து வணங்கினா. அவன் விழுந்து பணிந்த உடனே அடையாத வைகை கரை அடைந்தது. இதை கேட்டவாளுக்கெல்லாம் அடப்படாத கடன்கள்லாம் அடையுன்றான். அதுபோல பிள்ளைகளை பெற்று அந்த பிள்ளைகள் சரியா படிக்காம இருந்து பெத்த கடனை நான் முடிக்கலையே நினைச்சா, படிக்க வைக்கலையே, நல்ல வேலை வாங்கி கொடுக்கலையேனா அதெல்லாம் பூர்த்தி ஆகுன்றா. ஒரு வயதான ஒரு வந்தி மூதாட்டியின் அன்புக்கு பிட்டுக்கு மண் சுமந்து செல்வம் வைத்த கையிலேயே நேராக வைத்த இறைவனுடைய கதையை இதை யாரெல்லாம் இன்னைக்கு நீங்க கேட்டேலோ உங்களுடைய ஆசைகள் அத்தனையும் நிறைவேறும், கடன்கள் அத்தனும் அடைவு பெறும், உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும் என்று சிவன்கடலை வாழ்த்தி வணங்கி இந்த அளவிலே இந்த நிகழ்வினை நாம் நிறைவு செய்வோம். வாழ்கவே வாழ்க என் நந்தி திருவடி, வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம், வாழ்கவே வாழ்க மெய்ஞானத்தவன் தாள், வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே நம பார்வதி பதகே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம்.
118 ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்க பாம்பன் சுவாமிகள் எல்லாமே திருப்பாத கமலங்களை பதித்த இடம் இது. அருளாளர்கள் நடந்த பதி. கிருபானந்த வாரியார் சுவாமி, புலவர் கீரன் சுவாமி, இப்படிப்பட்டவர்கள்லாம் பாதம் பட்ட இந்த அருட்படி. இந்த இடத்துல நாம உட்கார்ந்துருக்கிறதுக்கே புண்ணியம் பண்ணிருக்கணும். அதெல்லாம் எல்லாரும் கிடைக்காத உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது 118 ஆண்டுகளாக விடாம நம்முடைய மேன்மை பொருந்திய மதிப்புக்கு மரியாதைக்குரிய சிவ குடும்பமா இருக்கக்கூடிய சிவத்தொண்டர் அவர் வந்து இத்தனை வயோதிகத்திலையும் நம்ம வந்து படியே ஏற மாட்டோம். அது அடியேன்னு ஏற முடியாது. நானே பிடிச்சி ரெண்டு படி ஏறி ஏறி நின்றுதான் அவர் இந்த வயசுல அவர். ஆனா பிள்ளை பேரன் என்று வரிசையா வம்ச வழியா அவர்கள்லாம் அந்த முருகனுடைய திருப்பணியை தலைமை சிறமேல் ஏற்று வம்சாவளியா பண்ணிட்டு இருக்காங்க. இது 118வது வருஷம். இதை பண்ண அவர் இன்னொரு 100 வருஷம் இருக்கணும்னு கந்தகோட்டத்து இறைவனை வேண்டும். இந்த 118வது வருஷம் திருமுறை இசை விழா நடைபெற போறது. 16ஆம் தேதி அன்று தொடங்கி தொடர்ந்து 28ஆம் தேதி வரையில ஓதுவாமூர்த்திகள் பெரிய தேவார தலங்கள்ல இருந்து ஒவ்வொரு தலங்கள்ல இருந்து வரப்போறாங்க. தினம் அவருடைய தேவார திருமுறை தமிழ் இசையானது இங்க ஒலிக்க போறது. அந்த தமிழ் இசை இறைவன் உகந்த இசை. அதனால அந்த இசையை நாம கேட்கணும். நாம கேட்கறது மட்டும் இல்லாம நமக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் சொல்லி அவர்களையும் அழைத்து வரணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் கூட்டின்னு வந்தா 20 40 ஆகும், 40 80 ஆகும். அப்படி நாம் அழைத்து வந்து நான் பெற்ற இன்பம் பெருகை வையகம்னு இந்த சிவபுண்ணியத்துக்கு நாம மட்டும் பாத்திரலாவது மட்டும் இல்லாம நமக்கு தெரிந்தவர்களையும் அழைத்து வந்து இந்த சிவபுண்ணியத்தை பரப்ப வேண்டும் அப்படின்னு உங்கள் பாதம் பணிந்து கேட்டுக்கொண்டு, இந்த நோட்டீஸ் வாங்காதவர்கள் நோட்டீஸை வாங்கி போங்க. நீங்க ஒருத்தரை இதை பார்த்து வரும்படியா பண்ணா கூட உங்களுக்கு வரும்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நன்னா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், சேமமா இருக்கணும். அதற்கு இந்த இறைவனுடைய அருள் கருணை உங்க எல்லாருக்கும் கிடைக்கணும்னு அரண்கழலை வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம். வேல் பூஜை வச்சிருக்காங்க. அந்த பூஜை ரொம்ப சிறப்பானது. அந்த பூஜை காலையில நடக்கிறது, மாலையில இந்த தமிழ் இசை இருக்கு. காலையில நீங்க வந்து 16ஆம் தேதி வேல் பூஜையிலும் கலந்துக்கணும். சபையார் சார்பாக உங்கள் பாதம் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன்.